Praise the Lord. இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நிறைய பேர் இப்படி சொல்றத கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன் தெரியுமா, நாய் படாத பாடுபட்டு இப்படி ஒரு நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல நிறைய பேர் நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், எவ்வளவோ பாடுபடுறேன், என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு லெவலுக்கு மேல என்னால முன்னேற முடியல, இந்த லெவலை என்னால ரீச் பண்ண முடியல, இந்த கோலை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்றதையும் நான் கேட்டிருக்கிறேன். பாருங்க, வசனம் சொல்லுது ரோமர் 9:16 ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க. நம்ம படுற முயற்சியோ நம்ம படுற பிரயாசமோ நம்மள ஒரு லெவலுக்கு கொண்டு போறது இல்ல. அதை காட்டிலும் அவருடைய இரக்கம் தான், தேவனுடைய கிருபை தான், அவருடைய தயவு தான் நம்மள உயர்வுகளுக்கு கொண்டு போகிறதா வசனம் சொல்லுது. ஒருவேளை இத்தனை ஆண்டுகள் நான் ரொம்ப பிரயாசப்பட்டிருக்கிறேன், கஷ்டப்படுறேன், ஆனாலும் என்னால முடியல அப்படின்னு நீங்க சொல்றவங்களா இருப்பீங்கன்னா உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது. இந்த நாளில உங்களை உயர்த்துவதற்கு அவருடைய இரக்கம் காத்து கொண்டிருக்கிறது. சங்கீதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது அப்படின்னு சொல்லி. நீங்க படுற பிரயாசத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுதுங்க. கர்த்தருடைய இரக்கம் இந்த காலங்கள்ல உங்கள் மேல விசேஷமா இருக்க போகுது. அதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல எப்பொழுதும் தாழ்மைப்படும் பொழுது அவர் நமக்கு இரங்குகிற தேவனா இருக்கிறார். அவருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அவர் உங்களுக்கு கட்டாயம் இரக்கம் செய்வாருங்க. நீங்க மேன்மையா இருப்பீங்க, உயர்வுக்கு போவீங்க. God bless you all.